அரசே சாராயத்தை விக்கிறதுக்கு எவ்வளவு மும்முரமா டார்கெட் போட்டு எங்க தமிழக பெண்களோட தாழிய இருக்கிறது மட்டும் இல்லாம அதுல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழலும் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கறத எதிர்த்து பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சப்போ அதுக்கு நீங்க ஜனநாயக முறைப்படி அனுமதி கொடுக்காம அதை முடக்கணும் ஜனநாயகத்தோட கருத்து சுதந்திரத்தோட குரல் விலையை நெறிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களோட மாநில தலைவரில இருந்து நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நீங்க வீடு பூந்து கைது பண்றது ஹவுஸ் அரெஸ்ட் பண்றது வறுமலையில அரஸ்ட் பண்றது நிறைய பேரை மண்டபத்தில் அடிக்கிறது இந்த மாதிரி நிறைய அராஜகங்களை நீங்க பண்ணீங்க இப்போ எங்கள் மாநில தலைவர் என்ன சொன்னார் அப்படின்னா வரும் வாரங்களில் டாஸ்மாக்ல முதல்வரோட படத்தை எங்களோட மகளிர் நிர்வாகிகள் போய் ஒட்டுவாங்க அப்படின்னு சொன்னாரு அதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அதுக்கு இங்கே ஒட்டுமொத்த காவல்துறையும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாரும் போய் டாஸ்மாக்க்குக்கு காவல் இருக்கீங்க ஏங்க காவல்துறை அதிகாரிகள் நீங்கள் ஒரு ஒரு காவல்துறை அதிகாரியே நீங்கள் வரணும்னா அதுக்கு நீங்கள் எவ்வளோ எக்ஸாம் எழுதணும் அதுக்கு எவ்வளோ பெரிய பிசிக்கல் டெஸ்ட் இருக்கு அப்படிலாம் இன்னைக்கும் தமிழ்நாட்டில் வந்து காவல்துறை அதிகாரிகள் அப்படின்னா வந்து ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்கு அப்படி இருக்கிற காவல்துறை அதிகாரிகளை சாராய கடைக்கு கொண்டு போய் காவல் உட்கார வச்சிருக்கு இந்த தமிழக அரசு அப்போது நீங்கள் அந்த நீங்கள் தான் தமிழக அரசில் எல்லாத்துலேயும் உங்கள் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறீங்க முதல்வரோட படத்தை ஒட்டிக்கிறீங்க அப்போ தமிழக அரசு நடத்துகிற டாஸ்மாக் தானே டாஸ்மாக்க்குக்கு அப்போ நீங்கள் தானே ஓனர் இது மட்டும் இல்லாமல் இந்த டாஸ்மாக் சப்ளை பண்ணுற ஆலைகள் எல்லாமே உங்கள் திமுக கட்சிக்காரங்க தான் பெரும்பாலும் வச்சிருக்காங்க அப்போ அப்படி பார்த்தாலும் உங்களோட படத்தை தான் அங்க ஒட்டணும் எதுக்குங்க உங்க படத்தை ஒட்டுறதுக்கே இந்த குதி குதிச்சுக்கிட்டு ஒட்ட விடாமல் நீங்கள் வந்து தடுக்கிறீங்க ஒட்ட போற மகளிர் நிர்வாகிகள் மேலே அத்தனை பேர் மேலே வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறீங்க ரிமாண்ட் பண்ணியிருக்கீங்க பதினஞ்சு நாளுக்கு மேலே மகளிர்கள் நிறைய பேரை எதுக்குங்க இவ்வளவு பெரிய ஒரு இதுக்கு பேர் தாங்க பாசிசம் ஒரு பாசிச திமுக அரசு இங்க வந்து தமிழக மக்களோட குரல் வலையை நெரிக்கலாம் திராவிடம் திராவிடம்னு பேசிக்கிட்டு தமிழர்களோட அடையாளம் இல்லாம ஆக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது ஒரு காலமும் நடக்க போறது கிடையாது இன்னைக்கு இந்த திமுக இந்த பாஜக எங்க இருக்கு எங்க இருக்குன்னு கேலி பண்ண திமுக நீங்களே எங்களோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களோட படத்தை எடுத்துட்டு போய் ஊர் ஊரா போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டு இருக்கீங்க பாருங்க அங்க இருக்கு பாஜக தெரியுங்களா இதுல தெரியுது திமுக பாஜகவை பத்தி எந்த அளவுக்கு பயந்துருக்கு அப்படின்னு